வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு புதுசா ஒரு பயணம் போலாம்னு ஒரு கொரியன் மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். 2024ல டைரக்டர் நாம்டாங் இயக்கத்துல காமெடி ஹாரர் த்ரில்லர்னு கலந்து போட்டு காமெடியில பட்டைய கலப்புன ஹேண்ட்ஸம் காய்ஸ்ன்ற படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். டைமை வேஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா படத்துக்குள்ள போயிடலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுவாங்க. Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே இது பேய் படம்னு நம்ம காட்டுறதுக்காக 666ன்னு நம்பர் பிளேட் போட்ட காரை காட்டுறாங்க. காருக்குள்ள முரட்டு பீஸ் மாதிரி தெரிகிற ரெண்டு முட்டா பீஸை காட்டுறாங்க. அண்ணே மகாதேவன், தம்பி சகாதேவன், இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம படத்தோட ஹீரோவே. இவங்க கூடவே ஜிம்மின்னு ஒரு நாய்க்குட்டி வேற இருக்குது. இப்ப ரெண்டு பேரும் ஸ்டைலா காரை விட்டு இறங்குறாங்க. உடனே போடுறா டைட்டில்னு ஹேண்ட்ஸம் காய்ஸ்னு படம் பேர ஆரவாரமே இல்லாம அமைதியா போட்டு ரெண்டு பேரையும் மொக்க பண்ணி விட்டுறாரு டைரக்டர். காரை விட்டு இறங்குன ரெண்டு பேரும் சூப்பர் மார்க்கெட்ல அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு காட்டுக்குள்ள புதுசா வாங்க போற வீட்டுக்கு குடி போக ரெடியாக போறாங்க. அதே சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள 4 பசங்க 2 பொண்ணுங்கன்னு ஒரு நண்பர்கள் டீமும் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த டீம்ல இருக்க ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ரேக்ல இருக்க பிஸ்கட் பாக்ஸ் எடுக்க அப்ப எதிர்பக்கம் மகாதேவன் ஒரு டெரர் லுக்க போட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு ரெண்டு பொண்ணுகளும் பயந்துடுறாங்க. தலைவன் சுத்தியில் கத்தின்னு வாங்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு பெரிய சைக்கோவா இருப்பான் போலன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படியே சூப்பர் மார்க்கெட்ல இன்னொரு பக்கம் ஜிம்மிய பார்த்துட்டு ஒரு பொண்ணு கொஞ்சம் போக கடிக்க மாட்டேன் பயப்படாதீங்கன்னு சகாதேவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே கிட்ட வர அவனோட முரட்டு மூஞ்சியை பார்த்துட்டு அந்த பொண்ணு அலற ஆரம்பிக்குது. உடனே அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தன் செவன பாட்டில தூக்கிட்டு சகாதேவனை அடிக்க போக சகாதேவன் டேஞ்சர் லுக்க போடவும் அடிக்க வந்தவன் அப்படியே பம்மல போட்டுறான். அப்ப மகாதேவன் யாரா என் தம்பிட்ட பிரச்சனை பண்றதுன்னு வாங்கி வச்ச சுத்தியில கையில எடுக்க எல்லாரும் ஆளை விட்டா போதும்டா சாமின்னு தெரிச்சு ஓடிடுறாங்க. அப்படியே கார்ல அந்த 6 பேரும் போயிட்டு இருக்கும்போது பின் சீட்ல உட்கார்ந்து இருந்த லைலாவும் மீனாவும் அந்த ரெண்டு பேரையும் பாத்தியா, ராட்சசன் படத்துல வர மாதிரி நாய்க்குட்டியை வச்சு பொண்ணுங்களை கடத்துற மாதிரியே இருக்காங்கன்னு சகாவையும் மகாவையும் பெரிய சைக்கோ கில்லர் ரேஞ்சுக்கு பேசிட்டு போறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆடு ஒண்ணு ரோட்ல குறுக்க வந்துருது. காரை ஓட்டிட்டு இருந்த அமுக்கினி பிரேக் அமுக்காம ஆட்டோட சோழிய முடிச்சு விட்டுறேன். உடனே எல்லாரும் கீழே இறங்கி செத்து போன ஆட்டை பிரியாணி போடலாமான்னு பார்க்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம்னு சொல்லி ஒரு செல்ஃபியை மட்டும் செத்து போன ஆட்டோட சேர்த்து எடுத்துட்டு கிளம்ப பாக்குறாங்க. அப்ப மீனா இன்னைக்கு தானே வெள்ளிக்கிழமை, ஆட்டை உப்பு கண்டம் போட்டா ஒரு வாரத்துக்கு தின்னலாம்னு சொல்ல, ஆட எருமை அதுக்கு நான் டைம் இல்லைன்னு அந்த கேங்கோட லீடரான ஆளினால் அழகுராஜா காரை எடுக்க சொல்லிடுறேன்.
ஆட்டை அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லாம 6 பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அதே நேரம் ஒரு இருட்டான ரூமுக்குள்ள ஸ்டார் வடிவம் தரையில வரைஞ்சிருக்கிறத காட்டுறாங்க. நடுவுல ஒரு ஆட்டோட மண்டை இருக்கிறதையும் காட்டி செத்து போன ஆட்டோட இதுக்கு லிங்க் இருக்கிறதா காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சகாவும் மகாவும் ஜிம்மியோட தங்களோட புது வீட்டை நோக்கி மொத்த லக்கேஜையும் தூக்கிட்டு கார்ல சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. அப்ப தம்பி சகாதேவன், நான் பார்க்க அசிங்கமா இருக்கனா நான் கேட்க, யாரா சொன்னா, நீ மட்டும் டெய்லி குளிச்சேன்னு வச்சுக்க, நீ தாண்டா நம்ம ஊர் அல்டிமேட் ஸ்டார்னு மகா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரோட்ல எதையோ இடிச்சிடுறேன் அண்ணங்காரன். அந்த நேரம் பார்த்து அந்த ரோட்ல ரோந்து டியூட்டில இருக்க ஏட்டு ஏகாம்பரமும் புதுசா வேலைக்கு சேர்ந்த மருதுமலையும் கார்ல அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப சகாவும் மகாவும் சாக்குல எதையோ மூட்டையா கட்டி தூக்கிட்டு அவங்க கார்ல ஏத்த போறத கவனிச்ச ஏட்டு ஏகாம்பரம் போடுறா பிரேக்குன்னு கத்த மலையும் மடக்குன்னு பிரேக்க போட்டு காரை நிப்பாட்ட இப்ப 2 பேரும் கார்ல இருந்து இறங்கி துப்பாக்கி முனையில சகாவையும் மகாவையும் மடக்கிடுறாங்க. ஏகா மலையை அனுப்பி அந்த பையில என்ன இருக்குன்னு செக் பண்ண சொல்றேன். மலை சாக்க ஓபன் பண்ணி பார்த்துட்டு பதறி போய் விழுகவும் ஏகாம்பரத்துக்கு ஏப்பம் கிளம்பிருது. என்னடா இருக்குதுன்னு கேட்க, ஆடு இருக்கு சார்னு மலை சொல்றேன். என்னது ஆடா அப்படின்னு நிம்மதி ஆயிட்டு சகா மகாவோட ஆதார் கார்டை வாங்கி செக் பண்றாப்புல ஏகா. என்னடா ஆதார் கார்டோட நேர்ல மூஞ்சி கொடூரமா இருக்கு, ஏதுரா ஆடுன்னு கேட்க, ரோட்ல அடிபட்டு கிடந்துச்சு சார், அதை தூக்கிட்டு போய் புதைக்கலான்னு பார்த்தோம்னு சொல்லவன், ஏண்டா உங்களை பார்த்தா ஆட்டை பச்சையாவே தின்ற மாதிரி இருக்கு, ஆட்டை புதைக்கிற ஆளை பாரு, எங்கிரா போறீங்க 2 பேரும்னு ஏகா கேட்க, சார் காட்டுக்குள்ள ஒரு பங்களா விற்கிறதா சொன்னாங்க, அதான் அதை வாங்கிட்டு அங்கேயே தங்கலாம்னு 2 பேரும் போய்கிட்டு இருக்கணும்னு சகா சொல்லவும் 2 பேரும் லூசா இருப்பாங்க போலன்னு அனுப்பி விட்டுறாப்புல ஏகா. சகாவும் மகாவும் காட்டு பங்களா இருக்க இடத்துக்கு ஒத்தையடி பாதையில கார்ல போயிட்டு இருக்கும்போது மண்ணை கலர்ற கம்பி ஒண்ணு அவங்க கார்ல இருந்து கீழே விழுந்துருது. அந்த காட்டு பங்களாவுக்கு முன்னாடி வீட்டு புரோக்கர் ரெடியா அவங்களை எதிர்பார்த்து நின்னுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாள் கனவு நனவாக போகுதுன்னு சகாவும் மகாவும் போய் அந்த பங்களாவுக்கு வெளியே நின்று அந்த வீட்டை வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. புரோக்கரு அந்த பங்களாவை பத்தி அருமை பெருமையா கதையை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப மகாதேவன் செல்லுல இருக்க அந்த பங்களாவோட போட்டோவை காட்டி, அடே இதுதான் இந்த பங்களாவாடா, ஒரு மனசாட்சி வேணாமாடான்னு புரோக்கரை பார்த்து கேட்க, இந்த போட்டோ வீடு கட்டினப்ப எடுத்ததுன்னு சொல்லி புரோக்கர் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து வாசக்கதவு பிச்சுக்கிட்டு கீழே விழுந்து வரவேற்பை கொடுக்குது. இதுக்கு முன்ன இந்த வீட்டை ஒரு பாஸ்டர் தான் வச்சிருந்தாரு. அவர் பயன்படுத்தின மொத்த பொருளுமே உள்ளதா இருக்கு, எல்லாமே உங்களுக்கு தானே ஆசையை காட்டி வீட்டுக்குள்ள கூட்டு போயிடுறான் புரோக்கரு. சகாக்கு வீடை போய் பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருது. தம்பிக்கு பிடிச்சிருச்சுன்னு வேற வழி இல்லாம அந்த வீட்டை வாங்க ஒத்துக்கிறான் மகாதேவன். வீடு ஃபுல்லா வெறும் குப்பையும் குளவியும் தான் இருக்கு. ஒழுங்கா குளவி கூட்டை எரிச்சிட்டு உள்ள இருக்க குப்பையெல்லாம் அள்ளுடான்னு சொல்லிக்கிட்டு கேப்ப கலட்டி பக்கத்துல இருந்த மரத்தூண்ல மாட்டிட்டு அந்த தூண்ல கைய வைக்க தூண் தனியா கலண்டு கீழே விழுந்துருது. மேல இருந்து ஒரு ஆணி அரைஞ்ச தூண் மகாவை நோக்கி வேகமா வர சகா பாஞ்சு போய் அண்ணனை காப்பாத்திடுறேன். கீழே விழுந்த மகா தரையில ஒரு பேஸ்மெண்ட் இருக்கிறத பார்த்துட்டு அந்த கதவை ஓபன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் கீழே போய் பாக்குறாங்க. அங்க ஆட்டு மண்டை படம் வரைஞ்ச ஸ்டார் ஷேப் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் பயந்து போய் கத்துறாங்க. அப்படியே கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பாக்குறாங்க. அங்க ஒரு தேவதை சிலையில கை துப்பாக்கி இருக்கிறத பார்த்துட்டு மகா அதை எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல 2 புல்லட் மட்டும் இருக்கு. ஒரு புல்லட்டை எடுத்து கடிச்சு பார்த்துட்டு இது சில்வர்ல செஞ்சிருக்காங்க, சூப்பர், ஆளுக்கு ஒண்ணு டாலர் செஞ்சு போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்படியே செத்து போன ஆட்டை வெளியே குழி தோண்டி புதைச்சிட்டு சகாதேவன் ஒரு ஜெபத்தை போடுறான். இன்னொரு பக்கம் பிக்னிக் வந்த அழகராஜா டீம் ஒரு காட்டேஜ்ல ரூம் போட்டு தங்கியிருக்காங்க. அப்ப அழகராஜா மீனாட்ட அந்த ஊரை பத்தி அவனுக்கு தெரிஞ்ச கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்கு ஆடு கடிச்சு பேய் பிடிச்சிருச்சு. அந்த பேய இந்த காட்டுக்குள்ள இருக்க பங்களால வச்சு ஒரு பாஸ்டரு பேய விரட்ட ட்ரை பண்ணாரு. அப்ப அந்த பேய் பாஸ்டர் வச்சிருந்த சிலுவையை வச்சே எங்க மாமாவை கொன்றுச்சு. அப்ப கடுப்பான பாஸ்டர் சில்வர் புல்லட்டை வச்சு அந்த பொண்ணை கொன்னு பேயையும் விரட்டிட்டாரு. அதே ஒரு சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு $10,000 கொடுத்து இந்த மந்திர பேப்பரை வாங்கிட்டு வந்தேன்னு ஆளினால் அறிவு கொழுந்து ராஜா மீனாட்ட சொல்றேன். இன்னொரு பக்கம் சகாவும் மகாவும் சேர்ந்து காட்டுல இருக்க குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அங்க போன் பேசிட்டே வந்த மீனா கல்லு தடுக்கி அந்த குளத்துல விழுந்துடுறா. உடனே சட்டையை கழட்டி போட்டு மகாதேவன் தண்ணிக்குள்ள குதிச்சு மீனாவை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்துடுறான். சரி ஹெல்ப் பண்ணலாமேன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து மீனாவை காப்பாத்த ட்ரை பண்ண கண்ணு முழிச்ச மீனா இவங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சிட்டு ரெண்டு பேரையும் அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு தப்பிக்கலாம்னு பள்ளத்துல போய் கீழே விழுந்து மயங்கி போயிடுறா மீனா. சரி வீட்டுக்கு கூட்டி போய் காப்பாத்தலாமேன்னு ரெண்டு பேரும் மீனாவை தூக்கிட்டு போறத லைலாவும் அவனோட ஃப்ரெண்டும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு சகாவையும் மகாவையும் தப்பா நினைச்சிடுறாங்க. அதே நேரம் பேஸ்மெண்ட்ல இருந்த சின்னத்துல இருந்து ஒரு ஆன்மா வெளியே போய் புதைச்சு வச்ச ஆட்டுக்கு உயிரை கொடுக்குது. ஆடு ஒத்த காலை வெளியே நீட்டி பேய் வந்துருச்சுன்னு நமக்கு ஒரு தகவலை போடுது. லைலாவும் அவன் பாய் ஃப்ரெண்டும் அழகராஜாட்ட வந்து மீனாவை கடத்தின விஷயத்த சொல்றாங்க. உடனே டிரைவர் அமுக்குனிய போலீஸை கூட்டிட்டு வர சொல்லிட்டு 4 பேர் மட்டும் மீனாவை காப்பாத்த காட்டு பங்களாக்கு கிளம்புறாங்க. போலீஸை கூப்பிட கார்ல போன அமுக்கினிக்கு முன்னால பேயாடு வந்து நிக்குது. அது மேல இடிக்காம இருக்க ஒரு ஓரமா காரை நிப்பாட்டிடுறேன். அந்த ஆடு அமுக்கினிய கடிச்சு கொல்ல பாக்குது. உடனே அந்த ஆட்டை காருக்குள்ள வச்சு மூடிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறேன் அமுக்கினி. இந்த பக்கம் பங்களால மீனா மயக்கம் தெளிஞ்சு முழிச்சிடுறா. வெளியில மகாதேவனை பார்த்து பயந்துட்டு அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்றா. வீட்டுக்குள்ள சகாதேவன் நெருப்பை வச்சு அடுப்பை பத்த வைக்கிறத பார்த்துட்டு இன்னும் பயந்து போய் அங்கிருந்து ஆணி புடுங்குற கம்பி எடுத்துட்டு கதவை திறந்து தப்பிக்க பார்க்க கதவுக்கு வெளியே மகாதேவன் நிக்கவும் அந்த கம்பியை வச்சு அவன் அடிக்க ட்ரை பண்ண கம்பி கதவு நிலையில மாட்டி மகாதேவன் தப்பிச்சிடுறான். அதனால மீனா பயந்து போய் கதற ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லவங்கன்னு புரிய வச்சிடறாங்க மீனாக்கு. மீனாக்கு நல்ல விருந்த சகாதேவை ரெடி பண்ணி கொடுக்குறான். சரி சாப்பிட்டுட்டு இடத்த வேகமா காலி பண்ணுன்னு மகா மீனாவை விரட்டுறதுலயே குறியா இருக்கான். அந்த நேரம் மீனாவோட ஃப்ரெண்டு 4 பேரும் அந்த காட்டு பங்களாக்கு வந்துடுறாங்க.
அழகுராஜா கண்ணாடி கண்ணன்னு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு வர சொல்றேன். அப்ப வெளியே மகாதேவன் ஒரு மரத்தை ரம்பத்தை வச்சு கட் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்து பயந்துட்டு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தா சகாதேவனும் மீனாவும் சண்டை போடுற மாதிரி தெரியுது அவனுக்கு. ஆனா அங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட பாத்திரத்தை நான் தான் கழுவேன் நீ தான் கழுவணும்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள சகாவும் மீனாவும் டான்ஸ் ஆடிட்டே வேலை பாக்குறத பார்த்துட்டு மகாதேவன் மரத்தை கட் பண்ண மரத்துக்குள்ள இருந்த குலவி கூடு களைஞ்சு குலவி எல்லாம் மகாதேவனை கொட்ட ஆரம்பிக்குது. கையில இருந்த ரம்பத்தை வச்சு குலவியை வரட்ட ட்ரை பண்ண பக்கத்துல இருந்த பொம்மை மண்டையிலே ரம்பம் பட்டு தலை தனியா கலண்டு போய் கண்ணை முன்னாடியே போய் விழுகுது. கண்ணை மிரண்டு போய் அங்க நிக்க அந்த நேரம் மகாதேவனை குலவி வரட்டவும் பயந்துட்டு அங்கிருந்து ரம்பத்தோட ஓடி வரான். கண்ணை அதை பார்த்துட்டு கதறிட்டு முன்னால ஓட அவனை பார்த்துட்டு எல்லாரும் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. லைலா மட்டும் கடைசியா ஓட அவ பக்கத்திலேயே குலவி கூடவே ஓடி வந்த மகாதேவன் வேகமா ஓடுமா குலவி வரட்டுதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ஓடிடுறான். அப்ப லைலா ஒரு மரத்துல முட்டி அங்கேயே நிக்கவும் மரத்துக்கு மேல இருந்து ஒரு கம்பு விழுந்து லைலா கதையை முடிச்சு விட்டுருது. லைலா சாகவும் பேஸ்மெண்ட்ல 1ஆம் நம்பர் சிம்பிள் தீயா மாறுது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பேய் ஆட்டுட்டு இருந்து தப்பிச்ச அமுக்கினி போலீஸ்ட போய் சேர்ந்துடுறான். சகாவும் மகாவும் மீனாவை கடத்திட்டாங்கன்னு சொல்லி ஹெல்ப்புக்கு ஏகாம்பரத்தை கூப்பிடுறான். இங்க குலவிட்ட கடி வாங்கி மூஞ்சி எல்லாம் வீங்கி போய் மகாதேவன் வீடு வந்து சேர்றான். ஏண்டா தேன் கொடுக்குன்னு சொல்லி குலவியை கொல்லாம விட்டா, இது தேன் குலவி இல்லடா செங்குலவின்னு கதறி அழுகுறான் மகாதேவன். இன்னொரு பக்கம் செத்து கிடக்குற லைலாவை வந்து பார்த்துட்டு 3 பேரும் சகாவையும் மகாவையும் பழி வாங்கணும்னு முடிவு பண்றாங்க. மகாதேவன் குலவி வரட்டும் போது உன் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்கன்னு விஷயத்த மீனாட்ட சொல்றான். மறுபடியும் உன்னை கூட்டிட்டு போக இங்க வருவாங்க, அதனால நீ இங்கேயே வெயிட் பண்ணுன்னு மகாதேவன் சொல்லிடுறான். இப்ப 3 பேரும் சேர்ந்து வீட்டை சூப்பரா ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சகாதேவனும் மீனாவும் சேர்ந்து மரப்பலகையை வச்சு பெட்டி ஒண்ணு ரெடி பண்ண ஆணி அடிக்கிற மிஷினை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகாதேவன் மரக்கட்டையை பீஸ் பண்ற மிஷினுக்குள்ள கட்டையை விட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். மீனா மரப்பலகை சீரதை வேடிக்கை பார்த்த அழகுராஜா டீமு அவளை புதைக்க சவப்பட்டியை அவ கையாலேயே ரெடி பண்ண வைக்கிறாங்கன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. மரத்தை வெட்டிட்டு இருக்க மகாதேவனை கொல்ல பட்டாக்கத்தி பைரவனை அனுப்பி வைக்கிறான் அழகுராஜா. இன்னொரு பக்கம் சகாதேவனை கொல்ல கண்ணாடி கண்ணனும் அழகுராஜாவும் கோல்ப் ஸ்டிக்கை தூக்கிட்டு போறானுங்க. மகாதேவனை கொல்ல போன பைரவன் கத்தியை குறி பார்த்து எறிகிறேன்னு அவனோட காலிலேயே குத்திக்கிறான். இந்த பக்கம் அழகுராஜாவும் கண்ணனும் வரதை பார்த்துட்டு மீனா எந்திரிக்கவும் அதை பார்த்துட்டு சகாவும் எந்திரிக்க ஆணி அரைகிற மிஷினுக்கு மாட்டியிருந்த கரண்ட் ஒயரு அவங்களுக்கு முன்னாடி தேங்கி இருந்த தண்ணியில விழுந்து கரண்ட் பாஸ் ஆக ஆரம்பிக்குது. கரண்ட் இருக்கிறது தெரியாம ஆளினால் அழகுராஜா சகாவை அடிக்கிறதுக்கு தண்ணியில காலை வைக்கவும் கரண்ட் அவனை கண்டம் பண்ணி விட்டுருது. இதை பார்த்து கடுப்பான கண்ணாடி கண்ணே தண்ணிக்குள்ள காலை வச்சா தானடா கரண்ட் அடிக்கும், இப்ப பாடுறான்னு ஓரமா ஒதுங்கி சகாவை அடிக்க போக கரண்ட் வயர்ல கால் தடுக்கி கொண்டு போன கோல்ப் ஸ்டிக்க மேல பறக்க விட்டுட்டு சகா செஞ்சு வச்ச மரப்பட்டிக்குள்ளேயே விழுந்துடுறான். மீனா அந்த மரப்பட்டியில ஆணி அடிச்சு விளாண்டதெல்லாம் உள்ள நீட்டிட்டு இருக்க ஜஸ்ட் மிஸ்ல கண்ணை தப்பிச்சிடான்னு நினைக்கிறதுக்குள்ள மேல போன ஸ்டிக்கு அவன் மண்டையிலே விழுந்து ஆணிய மூஞ்சில கோர்த்து விட்டுருது. இங்க என்னடா நடக்குதுன்னு தெரியாம மீனாவும் சகாவும் மிரண்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கால்ல குத்தி இருந்த கத்தியை புடுங்கின பைரவன் மகாதேவனை குத்துறதுக்கு ஓடி வந்து மரம் கட் பண்ற மிஷினுக்குள்ளேயே தலையை விட்டு முடியை கட் பண்ணுதான்னு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறான் பைரவன். அவனோட காலை இழுத்து பார்த்துட்டு வராம இருக்கவும் மகாதேவன் கதறிட்டு சகாதேவன் மீனா இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்து அங்கே ஒருத்தன் மிஷினுக்குள்ள மண்டையை விட்டு தக்காளி சாஸ் ரெடி பண்றான்னு மகா சொல்லவும் அதை கேட்டுட்டு சகாதேவன் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறான். இங்க ஒருத்தனை சாக்கு போட்டு மூடி வச்சிருக்கிறத பார்த்துட்டு என்னடான்னு மகா கேட்க அப்படியே அந்த மரப்பட்டியையும் எட்டி பாரு, அதுக்குள்ள ஒருத்தன் செத்து கிடக்கான்னு காட்டவும் மகாதேவன் மிரண்டு போயிடுறான். அதே நேரம் பங்களால இருக்க பேஸ்மெண்ட்ல 3ன்னு குறியீடு காட்ட ஆரம்பிக்குது. பங்களாவுக்கு வெளியே சாக்கு போட்டு மூடி வச்சிருந்த அழகராஜா கைய ஜிம்மி வந்து கடிக்கவும் அவன் சாகாம எந்திரிச்சிடுறான். அதே நேரம் புல்லட் மாதிரி சீறிட்டு காட்டு பங்களாவை நோக்கி ஏட்டி ஏகாம்பரம் கார்ல வர பாதையில கடந்த இரும்பு ஆணி காரோட பெட்ரோல் லைன்ல ஓட்டையை போட்டு விட்டுருது. சவப்பட்டி மரவற்ற மிஷின்னு செத்து கிடக்குற எல்லாத்தையும் பார்த்துட்டு எரிமலை எப்படி பொறுக்கும்னு ஏகா பொங்க ஆரம்பிச்சிடறாப்புல. அப்போ உயிர் பழைச்ச அழகராஜாவும் போலீஸ் கூட சேர்ந்துடுறான். 3 பேரையும் காருக்கு போக சொல்லிட்டு ஏகா மட்டும் துப்பாக்கியோட வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகிறாப்புல. குட்டிக்கரணம் போட்டு உள்ள போய் கதவை மிதிச்சு உடைக்கலான்னு பார்த்தா கதவு உடைஞ்சு காலு மாட்டிக்குது. இருந்தாலும் துப்பாக்கியை வச்சு 2 பேரையும் மடக்கி பிடிச்சு தரையில படுக்க வச்சு கையில ஹேண்ட்கப்பை மாட்டலாம்னு ஏகா ட்ரை பண்ணும்போது மரத்தூண்ல அவரோட டிக்கி பட்டு அது சாஞ்சிருது. அதனால மேல இருந்து ரீப்பர் கட்ட ஆணியோட வந்து சிங்கத்தை வேரோட சாச்சிருது. ஏகா செத்துட்டானான்னு பார்த்தா ஆணி அரைஞ்ச மண்டையோட எனக்கு எண்டே இல்லைன்னு தட்டு தடுமாறி எந்திரிச்சு தலைக்கு மேல இருந்த லைட்டை சுடவும் அது ஏகா மண்டையிலேயே கோர்த்துருது. அடங்கப்பா விடுங்கடா சாமின்னு அரைகுறை உயிரோட வீட்டை விட்டு வெளியே வந்து அப்படியே கீழே விழுகவும் அவன் கையில இருந்த துப்பாக்கி ஃபயர் ஆகி கார்ல இருந்து வடிஞ்ச பெட்ரோல்ல பட்டு தீ பிடிக்க ஆரம்பிக்குது. அந்த தீ பரவி மருதமலை மேல புடிச்சு எரிய ஆரம்பிக்குது. உடனே சகாதேவன் வீட்டுக்குள்ள ஓடி போய் 2 தண்ணி கேன் எடுத்துட்டு வந்து மருதமலை மேல ஊத்த தீ இன்னும் நல்லா எரிய ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த கேன்ல இருந்தது எல்லாம் டின்னரு. அப்படியே எரிஞ்ச நெருப்போட மருதமலை கார் பக்கத்துல ஓடவும் கார் வெடிச்சு சிதற ஆரம்பிக்குது. கார்ல குத்தி இருந்த இரும்பு கம்பி தெரிச்சு வந்து ஏகாவோட கதைய கச்சிதமா முடிச்சு விட்டுருது. மருதமலை தீயில கருகி போய் கிடக்க அழகராஜா துப்பாக்கி எடுத்துட்டு சகாவையும் மகாவையும் சுட ஆரம்பிக்கிறான். உடனே 2 பேரும் வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அழகுராஜாவும் அமுக்கினியும் ஜிம்மியை புடிச்சு வச்சுட்டு 2 பேரையும் வீட்டை விட்டு வெளியே வர சொல்றாங்க. உடனே சகாதேவன் தலையில ஒரு இரும்பு ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு வெளியே வர அழகுராஜா சகாவோட தலையிலேயே சுற்றுறான்.
சகா செத்துட்டானான்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கா, இது ஃபயரிங் மோடுறான்னு ஆணி சுடுற மிஷினை தூக்கிட்டு சகா ரெண்டு பேரையும் சுட ஆரம்பிக்கிறான். இந்த கேப்பை பயன்படுத்தி மகாதேவன் ஜிம்மியை காப்பாத்த போக அழகுராஜா அதை பார்த்துட்டு மகாதேவனை துப்பாக்கி வச்சு சுட பாக்குறான். துப்பாக்கியில தோட்டா காலியா இருக்கவன் மகா ஜிம்மியை தூக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறான். அவனை விடாம விரட்டிட்டு அமுக்கினியும் அழகுராஜாவும் ஓடுறாங்க. அப்படியே ஓடி போய் மகாதேவனை பிடிச்சு ஒரு மரத்துல கட்டி வச்சு அழகுராஜா அடிக்க ஆரம்பிக்கிறான். அண்ணனை காப்பாத்தலாம்னு வந்த சகாதேவனையும் அடிச்சு படுக்க போட்டுறான் அழகுராஜா. அந்த நேரம் பார்த்து கட்டை குத்தி செத்து போன லைலா பேயா மாதிரி எல்லாரையும் கொல்ல வரா. அவளை பார்த்து பயந்து போன அமுக்கினி அங்கிருந்து ஓடவும் அவனை விரட்டிட்டு பின்னாடியே போகுது இந்த பேய். காயம்பட்ட மகாதேவனை தூக்கிட்டு சகாதேவனும் மீனாவும் வீட்டுக்கு வர அழகுராஜா துப்பாக்கி வச்சு மிரட்டி கார்ச்சாவியை கேட்கிறான். மீனா கார்ச்சாவியை கொடுத்ததும் தப்பிச்சு போலாம்னு அழகுராஜா கதவை திறக்க வெளியே அமுக்கினி கழுத்தை திருப்பிட்டு ஹாய் அழகுன்னு வெளியே நிக்கிறான். அப்படியே அவன் பேயா மாதிரி வீட்டுக்குள்ள வந்து அழகுராஜாவை கொல்ல போக உடனே $10,000 வாங்கின மந்திர பேப்பரை பேய்கிட்ட காட்டுறான். அந்த மந்திர பேப்பரை பார்வையிலேயே எரிச்சு விட்டுருது அந்த பேய். அப்படியே அழகுராஜா மேல ஏறி உட்காந்துட்டு அவனை கொல்ல பாக்குது. உடனே மீனாவும் சகாதேவனும் அழகுராஜாவை காப்பாத்த பேய் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் மகாதேவன் பேஸ்மெண்ட் கதவை திறந்துட்டு பேயை உள்ள தூக்கி போட சொல்றான். சகாதேவனும் பேயை பேஸ்மெண்ட்டுக்குள்ள தூக்கி போட்டுறவனே பேய் வெளியே வர ட்ரை பண்ணுது. உடனே கதவை மூடி பேய் வெளியே வர முடியாத மாதிரி பண்ணிடுறாங்க. அந்த பேய் தரையை உடைச்சிட்டு அழகுராஜாவை பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயே இழுத்துட்டு போயிருது. இப்ப 5 மரணம் நடந்துறவன் அந்த ஸ்டார் சின்னம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. அந்த சின்னத்துல இருக்க ஆட்டு மண்டையிலிருந்து பேய் வெளியே வந்து அழகுராஜா மேல புகுந்துருது. அந்த நேரம் பார்த்து பாஸ்டர் தாத்தா ஒருத்தர் பேய வரட்ட சிலுவையோட அங்க வந்து சேர்றாரு. இப்ப 4 பேர் மட்டும் வீட்டுக்குள்ள இருக்க அவங்கள கொல்ல அழகுராஜா உடம்புல இருக்க அந்த ஆட்டு பேய் பாஞ்சு வருது. உடனே பாஸ்டர் தாத்தா சிலுவையை வச்சு பேயை வரட்ட ட்ரை பண்றாரு. அவருக்கு ஒரு அறையை போட்டு பாஸ்டரை பறக்க விட்டுருது பேய். அப்ப மகாதேவன் லைட்டரை வச்சு நெருப்பு உண்டாக்கி அந்த வீட்டையே கொளுத்தி விட்டுட்டு பாஸ்டர் தாத்தாவை தூக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. அங்க வெளியே எரிஞ்சு கிடந்த மருதமலை மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு ஆளை விடுங்கடா சாமின்னு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறேன். வீட்டுக்குள்ள இருந்த பேய் சாகாம அப்படியே தௌலத்தா வெளியே வருது. வெளியே வந்ததும் செத்து கிடந்த ஏட்டு ஏகாம்பரத்தையும் கண்ணாடி கண்ணனையும் பேயாக்கி எழுப்பி விட்டுருது. இப்ப எந்திரிச்ச 2 பேயும் இவங்க 4 பேரையும் கொல்ல கேட்பாக் ஸ்டைல்ல நடந்து வர மகாதேவன் மத்தவங்களை ஓட சொல்லிட்டு சுத்தியில தூக்கிட்டு பேய் கூட சண்டைக்கு தயாராகிறான். அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு ரம்பத்தை தூக்கிட்டு சகாதேவன் வந்து ஏட்டு ஏகாம்பர பேய்க்கு பாவ மன்னிப்பு வழங்கி பரலோகம் அனுப்பி வச்சிடுறான். அப்படியே மகாதேவனை நொங்கிட்டு இருக்க கண்ணாடி கண்ணனையும் தலைய தனியா வெட்டி அந்த பேய்க்கும் மோட்சத்தை கொடுத்துடுறான் சகாதேவன். இப்ப அழகுராஜா உடம்புல இருக்க அந்த பெரிய பேயை கொல்லணும்னா சில்வர் புல்லட்டை வச்சு சுட்டாதே முடியும்னு பாஸ்டர் சொல்லவும் மீனா துப்பாக்கியை தேடி போயிடுறா வீட்டுக்குள்ள. இப்ப அழகுராஜா பேய் ஆடு மாதிரி மாறி பாஞ்சுக்கிட்டு சகாவையும் மகாவையும் கொல்ல வர மகாதேவன் கையில வச்சிருந்த சுத்தியில வச்சு ஒரு சிக்ஸரை போட்டு பேய பறக்க விட்டுறான்.
பேய் செத்துருச்சுன்னு சகாவும் மகாவும் ஜாலியாக அழகுராஜா பேய் பறந்து வந்து ஒரு கம்பிய மகாதேவன் காலிலேயே சொருவி விட்டுருது. ஏன்டா அப்படி பண்ணேன்னு நியாயம் கேட்ட சகாதேவனையும் அடிச்சு பறக்க விட்டுருது. துப்பாக்கியை தேடி போன மீனா அதை கண்டுபிடிச்சு எடுத்தா துப்பாக்கி உடைஞ்சு ரெண்டு துண்டா கிடக்கு. சோழி சுத்தம்டான்னு மீனா நினைக்கும் போது ஜிம்மி அங்க வந்து அட கழுத இங்க வான்னு சில்வர் புல்லட் இருக்கிறத காட்டுது. இந்த பக்கம் சகாதேவனையும் மகாதேவனையும் கொல்ல ரெக்கையை விரிச்சிட்டு பேய் வருது. அந்த நேரம் மருதமலை ஒரு இரும்பு கம்பியை தூக்கிட்டு வந்து பேயை அடிச்சு அவங்கள காப்பாத்த பாக்குறான். பேய் ரெண்டு அடியை வாங்கிட்டு போடா அங்கிட்டுன்னு அவன் மூஞ்சிலேயே ஒரு பஞ்சை போட்டு விட்டுருது. அந்த பேய் ரம்பத்தை எடுத்துட்டு ரெண்டு பேரையும் வெட்ட வர மீனா ஆணி அடிக்கிற மிஷின்ல சில்வர் புல்லட்டை சொருவி சுட போகவும் பேய் அழகுராஜா மாதிரி மாறி நடிக்க ஆரம்பிக்குது. உன் தர்பூசணி நடிப்பை அங்கிட்டு தூக்கிட்டு போடான்னு மீனா ட்ரிகர் அமுக்க தோட்டா பாயல. என்னடான்னு பார்த்தா வயறு தனியா கலண்டு கிடக்கு. மறுபடியும் பேயா மாறி மீனாவை கழுத்து பிடிச்சி மேல தூக்கி கொல்ல பாக்குது. அப்ப சகாவும் மகாவும் சேர்ந்து வயரை கனெக்ட் பண்ணிட்டு இப்ப சுடுறான்னு மீனாட்ட சொல்லவும் அந்த பேயை எட்டி மிதிச்சு தள்ளிட்டு கீழே கிடந்த துப்பாக்கி எடுத்து பேயை பார்த்து சுட தோட்டா சீறிட்டு போய் அழகுராஜா மண்டைய வெடிக்க வச்சு அந்த கிடா பேய வெளியே வர வச்சிருது. அப்ப வானத்துல இருந்து ஒரு கை வந்து அந்த பேய அப்படியே அமுக்கி தூக்கிட்டு போயிருது. பேய் போகவும் இருள் மறைஞ்சு அந்த இடம் ஃபுல்லா வெளிச்சம் வந்துருது. அப்ப அந்த பாஸ்டர் தாத்தா ஒரு பெரிய சிலுவையை போட்டு படத்தை முடிச்சு வச்சிடறாப்ல. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.